வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ரவா கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணலாங்க இந்த கொழுக்கட்டை. நமக்கு அரிசி மாவு கொழுக்கட்டை செய்கிறதோட இந்த கொழுக்கட்டை ரொம்ப ஈஸி. நீங்கள் பயப்படாமல் செய்யலாம். புதுசாக ட்ரை பண்ணுறவங்க ரொம்ப ஈஸியாக இந்த கொழுக்கட்டை செய்து பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப்பளவு ரவை எடுத்து வச்சுருக்கிறேன். நான் வந்து உப்புமா ரவை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், உப்புமா ரவை தான் எடுத்து வச்சு நான் ஒரு கப்பு தான் எடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு ரவை எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு முந்திரி பருப்பு வந்து நான் இதுமாரி என்கிட்ட உடச்ச முந்திரி பருப்பு இருக்குது, அதில் கொஞ்சம் எடுத்துகிட்டு. முந்திரி வந்து ஆப்ஷன் தான், முந்திரி போட்டால் போடலாம், இல்லைன்னா கூட விட்டுடலாம். நான் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன். அதேமாதிரி ரெண்டு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். நான் போடும்போது அளவு சொல்கிறேன். நான் கொஞ்சமாக தேங்காய் தேங்காய் வந்து நீங்கள் பல்லு பல்லாவும் அப்படியே இது பண்ணி போட்டு கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் துருவி போட போகிறேன். நான் வந்து துருவி போட போகிறேன். அந்த தேங்காவை மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி போட போகிறேன். இவ்வளோ தான் தேவையான பொருள். ர ரவா கொழுக்கட்டைக்கு இவ்வளோ தான் தேவையான பொருள் பொருள். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். கடாய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்குங்க. நம்ம இந்த முந்திரி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன், நெய் நல்லா உருகி வந்திருக்குது. நம்ம இந்த முந்திரி எடுத்து வச்சுருக்கோமா, போட்டு வறுத்துக்கலாம். இதை போட்டு இப்போ முந்திரி நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். வறுப்பட்ட முந்திரி எடுத்துக்கலாம். இப்போ இந்த நெய் இருக்குது பாருங்களேன், அதிலே வந்து இந்த ரவையை போட்டு வறுத்துக்கலாம். லைட்டாக ஒரு பொன்னிறம் வரும் பாருங்களேன், அது வரைக்கும் வறுத்துக்குங்க. வாசனை வரும் வாசனை வர அளவுக்கு வறுத்துக்குங்க. ரவை பாருங்கள், நல்லா பொ பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்கள். ரவை நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த தேங்காய் எடுத்து வச்சோம் பாருங்களேன். நீங்கள் வந்து ரவை எடுக்கிறீங்க பாருங்கள், அதே கப்பில் நான் ஒரு அரை கப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து இந்த தேங்காய் இன்னும் கூட வேணும்னா கொஞ்சம் போடு போட்டுக்குங்க. நான் மிக்சியில் அப்படியே லைட்டாக அப்படியே சு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துருக்குறேன். இந்த தேங்காயும் போட்டு இது கூட வதக்கிக்கலாம்.
லைட்டாக வதக்குங்க, ரொம்ப தேங்காய் செவுக்கணும்னு இல்லை, லைட்டாக வதக்கிங்க. இப்போ தேங்காவும் வறுத்துட்டோம் பாருங்கள். இப்போ நான் லைட்டாக அந்த ரவை கூட போட்டு சும்மா ஒரு மூணு நிமிஷம்தான் வறுத்துருக்கேன். இப்போ எடுத்துக்கலாம். ஒரு த ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம் ரவையும் தேங்காவும் எடுத்து. இப்போ அதே கடாயிலே வந்து நான் ரவை எடுத்தேன் பாருங்களேன், அதிலே வந்து ஒரு கப்பு நான் வெல்லம் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து ரொம்ப தே இனிப்பு வேணும்னா ஒன்றரை கப், ஒன்றேகால் கப்பு இல்லை ஒன்றரை கப்பு போட்டுக்குங்க. நான் ஒரு கப்பு அளவு தான் போட்டிருக்கேன். நல்லா நான் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இது பண்ணி தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் நிறையா ஒன்றேகால் கப்பு அளவு தான் இருக்கும் வெல்லம். உங்களுக்கு இன்னும் நிறைய இனிப்பு வேணும்னா ஒன்றரை கப்பு போட்டுக்குங்க. இப்போ தண்ணி வந்து இந்த கப்பில் ரவை அளந்த பாருங்களேன், நான் எல்லாமே ரவை அளந்த கப்பில் தான் எடுத்துருக்கிறேன். அதிலே வந்து ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த க வெல்லம் கரைஞ்சா இப்போ க கரைஞ்சா உண்டி இப்போ போதும். நீங்கள் வந்து பாவெல்லாம் எடுக்க தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்குங்க வெல்லத்தில். நான் வெல்லம் வந்து நல்லா பொடிச்சு தான் அளந்துருக்கேன். நான் இப்போ நல்லா வெல்லத்தை வந்து நல்லா பொடிச்சு தான் அளந்துருக்கிறேன். நீங்கள் அந்த மாதிரியே அளந்துக்குங்க. நீங்கள் வெல்லத்துக்கு பதில் நாட்டு சக்கரை இருந்தால் கூட போட்டுக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்திருக்குது பாருங்கள். இப்போ வெள்ளைப்பாகை வடிகட்டிக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் வெள்ளைப்பாகை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியிலே நம்ம ஏலக்காய் தட்டி வச்சுருக்கோம் பாருங்களேன், அது போட்டுக்கலாம். இப்போ இந்த வெள்ளைப்பாகு நல்லா கொதிச்சு வருது பாருங்களேன். ஸ்டவ்வை நல்லா ஸ்லோவாக வச்சுட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் ரவையும் தேங்காவும், அது போட்டுக்கலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் ஸ்லோவாக வச்சா கிளறுங்க, அப்போ தான் ரக ரவை வந்து நல்லா வெந்து வரும். ஒரு பிஞ்சு அளவு உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த ஸ்வீட் வந்து கொஞ்சம் தூக்கலாக தெரியும் உங்களுக்கு, இல்லைன்னா இனிப்பு பத்தாத மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம முந்திரி பருப்பு வறுத்து வறுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன், அதையும் போட்டுக்கலாம். இது கூட நீங்கள் ம திராட்சையும் போட்டுக்கலாம், இல்லை வேறு எதனா நட்ஸ் போட்டுக்கலாம், பாதாம் பிஸ்தா அந்த மாதிரி எல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இப்போ இந்த வந்து ரவை ரவை வந்து நல்லா வே வேகட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம்.
ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுங்க. ரவை வந்து வேகட்டும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்ததும் நல்லா கிளறி கொடுங்க. உங்களுக்கு வந்து ர ரவை வந்து வேகாமல் கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணி கூட ஊற்றிக்குங்க. தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் சூடு பண்ணி ஊற்றிக்குங்க. இல்லைன்னா ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி வச்சுக்குங்க. நான் வந்து ஒன்றரை கப்பு தான் வச்சுருக்கேன், பார்ப்போம். ஒரு அரை டம்ளர் தண்ணி நல்லா சூடு பண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு அரை கப்பு தண்ணி நான் சூடு பண்ணி ஊற்றினேன். இப்போ கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ கரெக்டாக ரவை வந்து வெந்துடுச்சு. அப்போ வந்து ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்குங்க. ரெண்டு கப்பு ரெண்டரை கப்பு கூட ஊற்றிக்குங்க. நான் அளவுலாம் வந்து ஐபட்டில் கொடுத்துட்றேன், பார்த்துக்குங்க. அவ்வளோதான். இப்போ ரவை வந்து வெந்துடுச்சு. இப்போ இப்போ ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துங்க. அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ம நல்லா ஆற விட்டுடுங்க. ஆற விட்டோடனே ஆறுனது நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ஆறட்டும். இப்போ ரவா வந்து நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். நல்லா கை பொ பொறுக்கிற சூட்டுக்கு வந்துருச்சு நல்லா. இப்போ வந்து இது இது வந்து இப்படியே கூட நீங்கள் இப்படி பிடிச்சி வைக்கலாம். இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி இப்படி பிடிச்சிக்கலாம். அந்தமாரி இல்லைன்னா இப்படி உருண்டையாக கூட பொ பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம். நான் இப்போ அச்சில் செய்ய போகிறேன். நான் இந்த மாதிரி கொழுக்கட்டை அச்சிருக்கு பாருங்களேன். இதில் வந்து நெய் தடவிக்குங்க. இப்போ இந்த ரவையை வந்து இந்த கொழுக்கட்டை மாவு வந்து இப்படி அடிச்சுக்கலாம். இப்போ இதை அப்படியே வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிட்டு இப்படி மூடிட்டு இப்படி உள்ளெல்லாம் நல்லா இப்படி ஜாயிண்ட் இல்லாமல் இப்படி பண்ணிக்கோங்க. இப்போ நடுவில் இருக்க கேப்பில் வந்து கொஞ்சமாக மாவை எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ இப்படி எடுத்திங்கன்னா அழகாக வரும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா மோதகம் ஷேப்பில் அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் கொழுக்கட்டை செய்துட்டு பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்சம் நான் மோதகம் மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். ஒரு நான் மூணு உருண்டை பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் நாலு கொழுக்கட்டை பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் வந்து ஒரு பாத்திரத்தில் நான் இட்லி பாத்திரம் தான் வச்சுக்கோங்க. நான் இட்லி பாத்திரத்துக்கு பதிலாக இதை வச்சுருக்கேன். தண்ணி வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். மேலே இந்தமாரி ஒரு ட்ரே வச்சுருக்கேன். இதில் வந்து நெய் தடவி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம செய்து வச்ச கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து இப்படி அடுக்கிக்குங்க. கொஞ்சம் தனித்தனியாக அடுக்கிங்க. இது மேலே வாழை இலை போட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியான கொழுக்கட்டைங்க, சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இந்த கொழுக்கட்டை செய்கிறது ரொம்ப ஈஸி. ஒரே மா ஒரே மாதிரி அரிசி கொழுக்கட்டையே செய்யாமல் இந்த மாதிரி செய்து பாருங்கள். இப்போ எல்லா கொழுக்கட்டையும் அடுக்கி வச்சுட்டு இப்போ தட்டு போட்டு மூடிக்கிக்கலாம். வேகட்டும், ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். நான் ரவை வந்து வெந்து தான் ரவை வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்களேன். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், பத்து நிமிஷம் வேக வச்சுருக்கேன். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அப்புறமா நம்ம கொழுக்கட்டையை எடுத்துக்கலாம். எப்படி நல்லா ஷைனிங்காக வந்திருக்கு பாருங்கள். அரிசி மாவில் செஞ்சால் கூட இந்த அளவுக்கு வராது உங்களுக்கு. நல்லா வந்திருக்கு பாருங்கள். அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறட்டும். பாருங்கள், கொழுக்கட்டெலாம் நல்லா ஆறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு அரிசி மாவு கொழுக்கட்டை செய்ய தெரியலையா, ஈஸியாக இந்த கொழுக்கட்டை பண்ணி செய்து ம விநாயகருக்கு வச்சு சாமி கும்பிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குது இந்த கொழுக்கட்டை. இதே மாதிரி செய்து சாப்பிட்லாம் நீங்கள். பாருங்கள், எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. கொழுக்கட்டை எவ்வளோ ஷேப் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது புட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக அப்படியே பூ மாதிரி இருக்குது பாருங்கள். அதேமாதிரி இதையும் புட்டு காட்டுறேன் பாருங்கள்.
நல்லா பூ மாதிரி வந்திருக்கு, சாஃப்டாக இருக்குது. நல்லா பசங்களாம் நல்லா இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. அதேமாரி பண்டிகை நாள் தான் இல்லாமல் நீங்கள் சாதா நாளில் கூட இது மாதிரி ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு பசங்களுக்கு கொடுக்கலாம். ஈவினிங் டைமில் கொடுக்கலாம், பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. எவ்வளோ ஈஸியான கொழுக்கட்டை செஞ்சுட்டோம் பாருங்கள். இதோட அளவெல்லாம் நான் ஐ பட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோடு நீங்களும் செய்து பாருங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்துக்க ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வணக்கம்.